ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கும்ப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் ஒன்பது முதல் டிசம்பர் பதினெட்டு வரை. முதல் நாள் டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் கடகராசியில புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யத்தில் போறார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல தான் புதன் இருக்காரு. புதன் குருவுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. வேலை செய்யறதுல ரொம்ப அதிகமான ஒரு களைப்பு தோன்றும். பட் வேலை இன்க்ரீஸ் ஆகும். வேலை வாய்ப்புகளுக்கு, வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகளுக்கு சப்போர்ட் கிடைக்கும். பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பும் வேலையினால உண்டு. ஸோ அலைச்சல் மிகுந்த நாளாக இருந்தாலும் பதவி புகழ் கௌரவத்தை காப்பாற்றும். தொழில் செய்பவர்களுக்கும் நன்றாக இருக்கும். புதிதாக ஏதாவது ஒரு ஃபீல்டில் என்ட்ராகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் சில பேருக்கு அமையும். டிசம்பர் பத்து புதன்கிழமை மகம் நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் சந்திரன் சிம்ம ராசியில் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அதே கேதுவுமே அங்கேயுமே இருக்கார். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு நாம் ஈடுபாடு, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு மதிப்பை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் ஸ்தானம் இயங்கும். ஏனென்றால் இப்போ இந்த கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கார், நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால இந்த பத்தாம் இடத்தினுடைய சுக்கிரனுடைய பவரை தான் இந்த கேது செய்ய போகுது. மறுநாள் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரப்போகுது, டிசம்பர் பதினொன்று வியாழக்கிழமை. அப்பவும் வந்து நமக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு, சூரியன் இருக்காரு. இத்தனை கிரகங்களினுடைய பலன் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அதிகமான வழித்தடங்கள், ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு வகையில வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது இல்லையா? அது மாதிரி ப அதிகமான வகையில அதிகமான இடங்கள்ல இருந்து பல்வேறு கிளைகள் வைத்து நடத்துபவர்கள்னா அது எல்லாத்துலேயுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். தொழில் பலம் மிகுந்த நாளாக இதை கருதலாம். டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம். இப்போ எட்டாம் வீட்டில் சந்திரன் போகிறது நம்ம கவனமாக இருக்கணும். உண்மையான சந்திராஷ்டமம். சூரியனை போல பலன் தரக்கூடிய இந்த நாளில் பத்தாம் வீட்டில் இருக்கிற சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்க்கை. அதுவும் புதனுடைய நட்சத்திரத்துல தான் சூரியன் இருக்கார்.
அதனால் இன்னைக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் பெருமை இருக்கும், மதிப்பு இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஆர்வம் நல்லா இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கறனால சுப காரியங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆகாரத்தை கவனமாக பார்த்து ஆரோக்கியத்தை கடைப்பிடித்து கொள்ள வேண்டும். உறவுகளில் தேவையில்லாத அதிருப்தி மனப்பான்மையை வெளிப்படுத்தாமல் அமைதியாக போய்க்கிறது நல்லது. டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை இந்த உத்தர நட்சத்திரம் முடிந்து சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் பதிமூணு அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ சந்திரன் ஆறு குடையவனாகிறாரு. எட்டாம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். மறைமுகமான எதிரிகள் தொல்லை, ஏற்கனவே வாங்கியிருந்த கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள், உடல் பாதிப்புகள், மனம் பாதிப்பு, தெரியாதனமாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை அவசரமாக செஞ்சு அதில் மாட்டிக்கிறது, அவமானப்படுறது. ஸோ எட்டில் சந்திரன் என்பது அதுவும் கும்ப லக்னத்திற்கு மிக மிக கவனமாக இருக்கணும். மனம் ஒரு நிலையில இருக்காது, மனம் சாந்தமடையாது. அதே போல் மனத்துக்கு வந்து அதிகமான ஆசிலேஷன், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு அலைக்கழித்து கொண்டிருக்கும். அமைதியை தேடுவதும் இன்றைக்கு நம்ம எதையும் புது முயற்சிகளை தொடராமல் இருப்பதும் தான் இன்றைக்கு சேஃப்டி. டிசம்பர் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இன்னைக்கு புதிய நண்பர்கள் அறிமுகம், உறவினர்கள் வகையிலையும் ஒரு திருப்தி ஏற்படும். கேது அப்படின்றதுனால, கேது ஏழுல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அல்லது ஒருவருக்கொருவர் மனசுக்குள்ளேயே ஒரு அதிருப்தியை வெளிக்காட்டிக்கிறது, மூட் அவுட் ஆகிறது, அப்செட் ஆகிறது, தேவையில்லாத வதந்திகள், கலகங்கள் இதையெல்லாம் நம்புறது, அதனால மனசுன ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துகிறது. இதையெல்லாம் தவிர்க்கணும். டிசம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம். இப்போ எட்டுல இருந்து சந்திரன் விடுபட்டு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான துளாராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. லக்னத்திலேயே இருக்கிற ராகு அவரு சதய நட்சத்திரத்துல சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அதனால தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும். மேல் படிப்பு சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்துறையில, சட்டத்துறையில மற்றும் ட்ரஸ்ட் மாதிரி செயல்படுறதுல எல்லாம் மிகச்சிறப்பான அமைப்பு கிடைக்கும். அனைத்து விதமான ஐடி சம்பந்தமான, மூளை உழைப்பு சம்பந்தமான தொழில்கள் மிக பலமாக இருக்கும். ஏன்னா ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு அர்த்தம். அந்த பிரம்மாண்டம் வந்து உற்பத்தி சார்ந்த வகையில் இருக்காது, மூளை உழைப்பு சார்ந்த வகையில் இருக்கும். டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை இந்த சுவாதி நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே தான் விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். ஐந்தாம் வீட்டில் குரு பலமாக இருக்கிறதுனால கலைத்துறைகளில் இருப்பவங்க வெகுமதிகள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஷேர் மார்க்கெட்லேயும் ஒரு இன்கம் வரக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் பெருமைப்படக்கூடிய அமைப்பு மற்றும் நமக்கு குடும்ப ரீதியாக ஒரு பலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு என்டர்டெயின்மெண்ட், என்கேஜ்மெண்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். டிசம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், மாலை அஞ்சு பத்து வரைக்கும் இருக்கு. நம்ம லக்னத்தில் இருக்கிற பூரட்டாதி தான் அஞ்சாம் இடத்துல புனர்பூசம், ஒன்பதாம் இடத்துல விசாகம். அதனால் இந்த ஒன்று அஞ்சு அப்படிங்கிறது கனெக்டிவிட்டி ஏற்படுது. சனியும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால நம்ம லக்னாதிபதிக்கும் குருவுக்குமே வந்து ஒரு சில இன்வால்மெண்ட் இருக்கு. அந்த இன்வால்மெண்ட் வந்து நமக்கு மெதுவாக பலன் கொடுத்தாலும் ஸ்டெடியாக பலன் கொடுக்கும். அதுக்கு அடுத்து பாருங்க, மாலை அஞ்சு பத்துக்கு அனுஷ நட்சத்திரம் தொடங்குது, சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி குருவை போல செயல்படும் பொழுது ரெண்டாம் வீட்டிலேயே சனி இருந்தாலும் அஞ்சாம் வீட்டில் இருக்கிற குருவை போல செயல்படுறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதாவது எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். அதுலேயும் உறவு சார்ந்த நன்மைகள் மிகுதியாக இருக்கும். அப்ப சேமிப்பு அப்படிங்கிறதுக்கு மட்டும் இன்னைக்கு அவாய்டு பண்ணிக்கணும். முதல் போட்டு முதல் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அனைத்து விதமான சர்வீஸ் ஓரியன்டான தொழில் செய்கிறவர்களுக்கும், ஐடி லைனில் கமிஷன் வகையில் கன்சல்டிங்கில் இருக்கவங்களுக்கும் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.